சங்கீதம் 24. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. அவரே அதை கடல் மேலாக அஸ்திவாரப்படுத்தி நதிகள் மேலாக ஸ்தாபித்தார். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைநிற்பான்? பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. அவரே அதை கடல் மேலாக அஸ்திவாரப்படுத்தி நதிகள் மேலாக ஸ்தாபித்தார். கைகளை சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனும் தனது ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். தன் இரட்சிப்பின் இதுவே அவரை தேடி விசாரித்து அவர் சமூகத்தை நாடுகிற யாக்கோபின் இந்த சந்ததி. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள். மகிமை ராஜா உட்பிரவேசிக்கிறார். யார் இந்த மகிமை ராஜா? அவர் வல்லமையாம் பராக்கிரமமுள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமமுள்ள கர்த்தராவார். வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள். மகிமை ராஜா உட்பிரவேசிக்கிறார். யார் இந்த மகிமை ராஜா? அவர் சேனைகள் கர்த்தரானவர், இவரே மகிமை ராஜா.